திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது சம்பளம் வாங்காமல் ரஜினிகாந்த் நடித்த படங்கள். ரஜினிகாந்த் நன்றி கடனுக்காக பலமுறை சம்பளம் வாங்காமல் நடித்திருக்கிறார். 1988இல் வெளியான தர்மத்தின் தலைவன் படமும் அவர் சம்பளம் வாங்காமல் நடித்தது தான். சாண்டோ சின்னப்ப தேவர் செய்த உதவிக்காக அவர் இலவசமாக தர்மத்தின் தலைவன் நடித்தார். 1988இல் பைரவி படத்தில் முதல் முறையாக ஹீரோவாக நடித்தார். இந்த படத்தை தயாரித்த கலைஞானத்துக்கு சாண்டோ சின்னப்ப தேவர் ஃபைனான்ஸ் உதவி செய்வதாக இருந்தது. வில்லனாக நடித்த இந்த ரஜினியை கலைஞானம் ஹீரோவாக ஒப்பந்தம் செய்ததால் புதுமுகங்களை ஹீரோவாக வாக்கி நான் படம் எடுப்பதில்லை என்று பைரவிக்கு ஃபைனான்ஸ் செய்ய மறுத்தார். பைரவி வெளியான முதல் நாள் படம் பார்த்த தேவருக்கு ரஜினி நடிப்பு பிடித்து போக ரஜினியை வைத்து படம் செய்ய வேண்டும் என ஆசைப்பட கலைஞானம் சொல்லி உடனடியாக தேவரின் ஆபீஸுக்கு வந்தார் ரஜினி. அப்போதே முன்பணம் கொடுத்து ரஜினியை ஒப்பந்தம் செய்தார் தேவர். பைரவி வெளியான அதே வருடம் தேவர் தயாரிப்பில் ரஜினி நடித்த தாய்மீது சத்தியம் திரைப்படம் வெளியானது. தேவர் தன் மகன் தண்டாயுதபாணி பெயரில் படம் எடுத்து வந்தார். தேவரின் மருமகன் ஆர். தியாகராஜன் படத்தை இயக்கினார். படம் சூப்பர் ஹிட் ஆனது. துரதிருஷ்டமாக தாய்மீது சத்தியம் தொடங்கும் போது இருந்த தேவர் படம் வெளியாகும் போது உயிருடன் இல்லை. ஆனாலும் தண்டாயுதபாணி பிலிம்ஸ் ரஜினியை வைத்து படங்கள் தயாரித்தது. அன்னை ஒரு ஆலயம், அன்புக்கு நான் அடிமை, ரங்கா, தாய் வீடு ஆகிய படங்கள் ஆர். தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்தன. தாய் வீடு படத்தின் போது தியாகராஜனுக்கும் ரஜினிக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் தோன்றின. அதன் பிறகு 1985இல் தாய் வீடு படத்தில் ரஜினி நடித்தார். அதன் பிறகு தண்டாயுதபாணி பிலிம்ஸ் தயாரித்த படங்கள் படுந்தோல்வி அடைந்தன. நிறுவனங்கள் நஷ்டத்தை சந்தித்தது. அந்த நேரம் தியாகராஜன் அவர்கள் கேட்டுக்கொண்டதால் அவருக்காக ஒரு படம் இலவசமாக நடித்து தர ரஜினி முன் வந்தார். 1978இல் இந்தியில் வெளியான கஸ்மவாடா படத்தை தமிழில் எஸ்பி முத்துராமன் இயக்க தர்மத்தின் தலைவன் படத்தை எடுத்தார். இதில் ரஜினி 2 வேடம், பிரபு, சுஹாசினி, குஷ்பு. குஷ்புக்கு முதல் படம் சூப்பர் ஹிட் ஆனது. நஷ்டத்திலிருந்து மீண்டது. இருந்தாலும் அதற்கு பிறகு படம் தயாரிக்கவில்லை. தர்மத்தின் தலைவன் கடைசி படமானது. கடனிலிருந்து மீண்டாலும் தேவரின் குடும்பம் பழைய செல்வ செழிப்பை அடையவில்லை. பல வருடங்கள் கழித்து கஷ்டத்தில் இருந்த தேவரின் மகளுக்கு திருமண செலவு ரஜினி பண உதவி செய்தார். 1983இல் வெளியான சத்யா மூவிஸ் இயக்குனர் ஏ. ஜெகநாதன் இயக்கத்தில் தங்கமகன் படம் வெளியானது. ரஜினிகாந்த் படத்தில் வசூல் ரீதியாக பெரிய அளவில் சாதனை படைத்த படங்களில் இந்த படமும் ஒன்று. ஆனால் இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது ரஜினிகாந்துக்கு உடல்நலம் குறைவால் பாதிக்கப்பட்டார். இதனால் தங்கமகன் திரைப்படத்தின் ஷூட்டிங்க்கு சுமார் 1.5 மாதத்துக்கு மேல் பாதிக்கப்பட்டது. அதன் பின் உடல்நலம் தேறி ரஜினி சிறப்பாக நடிப்பை வெளிப்படுத்தினார். படம் சூப்பர் ஹிட்டானது.
அப்போது 10 லட்சம் சம்பளம் பாக்கி கொடுக்கப்பட படக்குழுவினர் சென்றபோது ரஜினி என்னால் பெயரளவில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும் என்று கூறி அந்த தொகையை வாங்க மறுத்துவிட்டார். தயாரிப்பாளரிடமே கொடுத்துவிடு என்று சொல்லிவிட்டார். ரஜினி 100வது படம் ராகவேந்திரா படம் சரியாக போகவில்லை. அந்த தயாரிப்பாளருக்கு நஷ்டம். அதனால் அவர்களுக்கு ஒரு படம் சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்தார். அந்த படம்தான் வேலைக்காரன். படமோ சூப்பரோ சூப்பர். படம் ஹிட்டானது. நல்ல வசூலும் தந்தது. ரஜினி சொந்த படமான பாபா படத்தை எடுத்தார். பாபா எதிர்பார்த்த அளவு படம் ஓடவில்லை, வசூலும் இல்லை. படத்தின் வினோஸ்தரிடம் படம் எப்படி உள்ளது, ஏரியா வசூல் எப்படி உள்ளது என்று ரஜினி கேட்டார். அதற்கு வினோஸ்தர் ஏஜி சுப்பிரமணியம் அவர்கள் படம் போட்ட இடத்தில் வசூல் இல்லை, படம் நஷ்டம்தான் என்று சொன்னார். அதற்கு ரஜினி நஷ்டப்பட்டவர்கள் யார் யார் என்று சொல்லுங்கள், அவருக்கு நான் உதவி செய்கிறேன் என்றார். தேட்டர்காரர்களுக்கும் வினோஸ்தர்களுக்கும் பணம் திருப்பி தந்தார். திரையுலகில் படம் நஷ்டம் என்றால் பணம் திருப்பி தந்த முதல் தயாரிப்பாளர் ரஜினி தான். மற்றவர்கள் அடுத்த படத்திற்கு பார்ப்போம் என்பார்கள். அதிக லாபம் அடையும் போது தயாரிப்பாளர்களுக்கு கொடுப்பீர்களா என்று கேள்விகள் வரும். ஆனால் ரஜினி அவர்கள் தன்னால் நஷ்டம் அடைந்தவர்களுக்கு பணம் திருப்பி தந்தார். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.